ஜல்லிக்கட்டு போராட்டக்காரர்கள் மீதான வழக்கு அனைவரையும் விடுதலை செய்த மதுரை மாவட்ட நீதிமன்றம். ஜல்லிக்கட்டு நடத்த கோரி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் ஆண்டுகளில் நடைபெற்ற போராட்டங்களில் பங்கேற்ற நபர்கள் மீது சிபிசிஐடியால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடைபெற்று வந்த நிலையில் ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு மதுரை மாவட்ட நீதிமன்றம் அனைவரையும் விடுதலை செய்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. தமிழ்நாட்டில் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தடை விதிக்கப்பட்டது. இதனை எதிர்த்து மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்றன. ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆண்டாவது ஜல்லிக்கட்டு நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் காத்திருந்த மக்கள் இறுதியில் ஏமாற்றத்தையே சந்தித்தனர். இந்நிலையில் ஜல்லிக்கட்டுக்கு புகழ்பெற்ற அலங்காநல்லூரில் ஒவ்வொரு ஆண்டும் தை மூன்றாம் தேதி ஜல்லிக்கட்டு நடத்த கோரி அடையாள போராட்டங்கள் நடைபெற்று வந்தன. இதில் பல்வேறு அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், மாணவர்கள், இளைஞர்கள் பங்கேற்றனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்தப்படும் என அப்போதைய மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உறுதியளித்தார். ஆனாலும் ஜல்லிக்கட்டு நடைபெறவில்லை. இதனால் மாணவர்களும் இளைஞர்களும் தன்னிச்சையாக போராட்ட களத்தில் குதித்தனர். இதற்கிடையே அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு நடத்த கோரி ஒரு லட்சம் பேர் திரள்வோம் என சமூக வலைதளங்களில் அழைப்பு விடுக்கப்பட்டது. இதனையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடத்த கோரி பல்லாயிரம் கணக்கானோர் அலங்காநல்லூர் வாடிவாசலில் பகல் முழுவதும் போராடினர். தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் இருந்தும் மாணவர்கள், இளைஞர்கள் ஒன்று திரண்டனர். தமிழக காவல்துறை ஜல்லிக்கட்டு நடக்காது, அனைவரும் கலைந்து செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தியது. போராட்டக்காரர்கள் குறைந்தது ஐந்து கோயில் காளைகளையாவது வாடிவாசல் வழியாக விடுங்கள், பிறகு நாங்கள் கலைந்து செல்கிறோம் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் நீதிமன்ற தீர்ப்பை காட்டி அரசு தரப்பு மறுத்தது. இதனைத் தொடர்ந்து இரவு முழுவதும் போராட்டம் நடைபெற்றது. அச்சமயம் ஊடகங்கள் முழுவதும் இச்செய்தியை ஒளிபரப்ப பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அலங்காநல்லூர் பொதுமக்கள் காவல்துறை நெருக்கடிகளையும் மீறி போராட்டக்காரர்களுக்கு அவர்களே உணவு சமைத்து வழங்கினர். அடுத்த நாள் அதிகாலை அலங்காநல்லூரை நோக்கி மேலும் பல்லாயிரம் கணக்கானோர் வர தயாராக இருந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களும் இளைஞர்களும் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டனர். அவர்கள் வாடிப்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். இதனை எதிர்த்து அலங்காநல்லூர் பெண்கள் முதலில் களத்தில் இறங்கினர். பின்னர் மெரினா, சேலம், கோயம்புத்தூர், மதுரை என மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் வெடித்தன. போராட்டத்தின் வேகம் நாளுக்கு நாள் அதிகரிக்க தொடங்கியதால் அன்றைய முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் டெல்லி சென்று பிரதமர் மோடியை சந்தித்தார். அப்போது மத்திய அரசு ஜல்லிக்கட்டு நடத்த முடிவு நடத்தும் முடிவை மாநில அரசே எடுக்கலாம் என அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று மாநில அரசு ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான சிறப்பு சட்டத்தை இயற்றியது. ஆனால் அவசர சட்டம் வேண்டாம், நிரந்தர சட்டம் வேண்டும் என்ற கோரிக்கையுடன் போராட்டங்கள் தொடர்ந்தன. அச்சமயம் அலங்காநல்லூரில் போராடிய அறுபத்தி மூன்று பேர் கைது செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் இந்த வழக்கு மதுரை மாவட்ட சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் விசாரணை நீடித்து வருகிறது.
பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் குற்றம் சாட்டப்பட்டு அவர்களும் வழக்கு சேர்க்கப்பட்டனர். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டோருக்காக வழக்கறிஞர் சங்கம் தொடர்ந்து வழக்கை நடத்தி வந்தனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு வழக்கு முறியடிப்பு மாநாடு மதுரையில் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் உள்ளிட்டோர் வழக்குகளை அரசு ரத்து செய்ய வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். அப்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஜல்லிக்கட்டு போராட்ட வழக்குகள் அனைத்தும் ரத்து செய்யப்படும் என்று அறிவித்தார். ஆனால் மதுரை மாவட்ட சிபிசிஐடி வழக்குகள் மட்டும் ரத்து செய்யப்படாமல் போராட்டக்காரர்கள் சுமார் இருநூறு பேர் மீது வழக்குகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. இவர்களின் அறுபத்தி நான்கு பேர் மீதான வழக்கு மிக தீவிரமாக நடைபெற்று வந்த நிலையில் அவர்களில் மூன்று பேர் காலமான நிலையில் எஞ்சியுள்ள அனைவரையும் மதுரை மாவட்ட ஐந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஜோசப் அவர்கள் அனைவரையும் விடுதலை செய்து தீர்ப்பு வழங்கினார். தீர்ப்புக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த வழக்கறிஞர் சரவணன் கூறுகையில், கடந்த ஒன்பது ஆண்டுகளாக இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் மதுரை மாவட்ட நீதிமன்றத்திற்கு பல்வேறு சிக்கல்களுக்கு இடையே வருகை தந்து நடத்தியுள்ளனர். இவர்களின் போராட்டத்தால் தான் ஜல்லிக்கட்டு தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இது போன்ற வழக்குகள் இன்னமும் நிலுவையில் உள்ளன. அவற்றையெல்லாம் தற்போதைய தமிழக அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இந்த வழக்கை சந்தித்த நபர்கள் அனைவருக்கும் பாராட்டு விழா நடத்த வேண்டியது தமிழக அரசின் கடமை என்றார்.
உயிரே போயிருக்கும். இந்த வழக்கு தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகள் நடைபெற்றது. ராஜஸ்தானில் திருமணம் முடிக்க கொடுக்கப்பட்ட பெண் அவரும் இந்த வழக்குக்கு தவறாமல் வர வேண்டும், வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகியது. கை குழந்தையுடனும் கர்ப்பிணி பெண்ணோடனும் இந்த வழக்கை தொடர்ந்து ஒன்பது ஆண்டுகள் சந்தித்து இன்று எங்களுடைய வக்கீலின் திறமையினால், சரவணன் என்பவரின் திறமையினால் தான் இன்று விடுவிக்கப்பட்டோம். நாங்களும் பல முயற்சிகள் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய பல முயற்சிகள் எடுத்தோம், பல இடமும் மனு கொடுத்தோம், எதுவும் நடக்கவில்லை. ஆனால் எங்கள் வக்கீல் திறமையினால் இந்த வழக்கு தள்ளுபடியாகியது. எங்களுடைய வக்கீல் சரவணனுக்கும் நீதியரசருக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏ பி பாண்டியம்மாள்.
தோழர், ஜனவரி மாதம் ஜல்லிக்கட்டு சட்டம் உருவாவதற்காக அலங்காநல்லூரில் மிகப்பெரிய மக்கள் போராட்டம் நடந்தது. அந்த மக்கள் போராட்டத்தின் விளைவாக தமிழக அரசு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அந்த சட்டத்தை மக்கள் போராட்டத்தால் இயற்றப்பட்டது என்ற நிலைமையை மாற்ற வேண்டும் என்ற அடாவடித்தனமான நோக்கத்திற்காக அன்றைய எடப்பாடி அரசு காவல்துறையை வைத்து கொடூரமாக தாக்கி இங்கே போராட்டத்தில் முன்னணியில் இருந்த அறுபத்தி நாலு பேரை கைது செய்தது. கைது செய்யப்பட்ட அறுபத்தி நாலு பேரும் பல்வேறு வகையில் தாக்குதலுக்குள்ளாகி அடக்குமுறைக்குள்ளாகிய பொழுது மதுரை மாவட்ட வழக்கறிஞர்கள் சார்பாக உண்மை அறியும் குழு அமைத்து உண்மைகளை கண்டறிந்து அரசுக்கு கொண்டு சென்ற விளைவாக அவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். இந்த வழக்கு அலங்காநல்லூர் காவல் நிலையத்திலிருந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு ஒன்பது ஆண்டு காலம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து நடத்தப்பட்டது. இன்று போதிய சாட்சிகளை முறையான வகையில் இங்கே கொண்டு செல்லவில்லை என்ற அடிப்படையில் நீதியரசர் விடுதலை செய்திருக்கிறார். இந்த வழக்கை சிறப்பாக நடத்தி கொடுத்த மதுரை மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செயல்பாட்டாளர்களுக்கும் வழக்கறிஞர் சரவணன், நாகலிங்கம், ராஜேந்திரன் உள்ளிட்ட அனைவருக்கும் எங்களுடைய பெரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே ஜல்லிக்கட்டு வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜல்லிக்கட்டு வழக்கு முறியடிப்பு குழு என்ற ஒன்றை அமைத்து நாங்கள் அனைத்து வழக்கையும் ரத்து செய்ய வேண்டும் என்று இதே மதுரையிலே மாநாட்டை நடத்தினோம். அந்த மாநாட்டினுடைய தொடர்ச்சியாக இருபதாயிரம் பேர் மீதான வழக்கு ரத்து செய்யப்பட்டது. ஆனால் மதுரையில் அலங்காநல்லூரில், செல்லூரில், தமுக்கத்தில் போராடிய இருநூறு பேர் மீதான வழக்கு ரத்து செய்யவில்லை. அதற்கு காரணமாக சொன்னது இது பொது சொத்துக்கு சேதாரம் என்று. அந்த சம்பவம் நடக்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய பல ஊடகவியலாளர்கள், நீங்கள் அலங்காநல்லூரில் இருந்தீர்கள், அங்கே காவல்துறையை தான் ஸ்டெர்லைட்டில் என்ன செய்ததோ அதே போல அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு போராட்டத்திலும் செய்தது. ஆனால் அதற்கு காரணமாக எங்களை குற்றம் சாட்டி இந்த வழக்கை நடத்தியது இன்று விடுவிக்கப்பட்டோம். தமிழக அரசு உடனடியாக செய்ய வேண்டியது இந்த ஜல்லிக்கட்டு உரிமையை மீட்டெடுத்த இந்த போராட்ட குழுவினரை அழைத்து அரசு, குறிப்பாக தமிழக முதல்வர் சந்தித்து இந்த போராட்ட குழுவினரை அங்கீகரிக்க வேண்டும். ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு எப்படி நடத்த வேண்டும் என்ற வழிகாட்டுதல் குழுவில் இந்த போராட்ட குழுவினரை இணைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, பொய் வழக்கு போட்ட அன்றைய தாக்குதலுக்கு காரணமான காவல்துறையினர் மீது உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும். ஏனென்றால் பொது சொத்துக்கு சேதாரம் பண்ணது அத்தனையும் காவல்துறை, அத்தனைக்கு வீடியோ ரெக்கார்டு இருக்கு. சென்னையிலும் சரி, அலங்காநல்லூரிலும் சரி. அந்த ஒன்னும் செய்யாத நாங்க ஒன்பது வருஷமா வர்றோம். குற்றம் பண்ணணும் எல்லாம் எங்களை குற்றவாளியாக்கி வேடிக்கை பார்க்கறாங்க. எனவே இதன் மீது உரிய நடவடிக்கை தமிழக அரசு எடுக்க வேண்டும். நாங்கள் போராடும் பொழுது ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அலங்காநல்லூரில் இந்த போராட்ட குழுவை சேர்ந்தவருக்கு முதல் மரியாதை கொடுக்கிறோம் என்ற வாக்குறுதியை அன்றைய ஆர்டிஓவும் காவல்துறை அதிகாரிகளும் கொடுத்தார்கள். ஆனால் இவர்களை யாரும் இன்று வரை கண்டுகொள்ளவில்லை. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஜல்லிக்கட்டுக்கு வெறும் அரங்கம் கட்டிவிட்டால் மட்டும் போதாது, அதற்கான உயிர் நாடி என்பது ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்காக போராடியவர்கள், அதற்காக ரத்தம் சிந்தியவர்கள், அடக்குமுறையை சந்தித்தவர்கள், சிறை சென்றவர்கள், வழக்காடியவர்கள், அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும். கடந்த சில நாட்கள் முன்பு மொழி போராட்டத்திற்கான நிகழ்வை தமிழக அரசு நடத்தியது. அதுபோல ஜல்லிக்கட்டு உரிமை மீட்பு என்பது தமிழகத்தினுடைய பண்பாட்டு புரட்சியினுடைய மிக முக்கியமான நாள். எனவே இந்த ஜல்லிக்கட்டு உரிமையை மீட்ட நாளை ஜல்லிக்கட்டு உரிமை மீட்பு நாள் என்று தமிழக அரசு கடைபிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஜல்லிக்கட்டு போராட்ட குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல குற்றம் குற்றம் செய்த அனைத்து காவல்துறை அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தமிழக அரசு வைக்கிறோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம், ஜல்லிக்கட்டு வழக்கு முறிய போராட்ட வழக்கு முறியடிப்பு குழு. இடங்களில் இருக்கிறது. இங்க இந்த அறுபத்தி நாலு பேர் மீதான வழக்கு, மூன்று பேர் இறந்துட்டாங்க. இந்த வழக்கு கூட அரசு எங்களை அலைக்கழிக்கிற வகையில தான் இருந்தது. உயர் நீதிமன்றம் உடனடியாக விசாரித்து முடிக்கணும்னு உத்தரவிட்டதனுடைய விளைவாகத்தான் நடத்தினாங்க. மற்ற ஊர்களையும் வழக்கை வைத்துக் கொண்டு அவர்களை செயல்படாமல் அரசு தடுத்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போராட்ட வழக்கு அனைத்தையும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். வழக்கில் இருந்தவர்கள் தான் இந்த போராட்டத்தினுடைய முன்னத்தியர். அவர்களுக்கான சமூக அங்கீகாரத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும். இன்னொன்றும் சொல்கிறோம், ஏற்கனவே இருந்த எடப்பாடி அவர்களும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இங்கே போராட்ட குழுவை அழைத்து பேசி வழக்கை ரத்து பண்ணுகிறோம் என்று கூறி மிகப்பெரிய சதியை செய்தார்கள். அதை தமிழகம் மறக்கக்கூடாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதல் மரியாதை கொடுக்கிற.